ஏன்னா ஒவ்வொருவரும் ஒரு ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. பெரிய மனிதர்கள், ஏஜ் பர்சனாலிட்டி, அனுபவசாலிகளோடு தொடர்பு வச்சுக்கோங்க. திறமைவாதிகளோடு தொடர்பு வச்சுக்கோங்க. சாதனை புரிந்தவர்களோடு தொடர்பு வச்சுக்கோங்க. இவங்களாம் லைஃப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவங்க எப்படி கையாண்டாங்க அப்படின்ற ஒரு தத்துவத்தை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் முதல் ப்ரொடக்ஷன். அவங்களுடைய ஆலோசனைப்படி இப்போ வாழ்க்கையை நடத்திக்கோங்க. எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் முடியும், எனக்கு இதான இதுதானே என்னால் நான் பண்ணிக்குவேன், இதெல்லாம் நான் சமாளிச்சுக்குவேன், பணம் தானே நான் பார்த்துக்குவேன், என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி தன்னிச்சையாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுறீங்கன்னா எல்லாமே தவிடுபொடி ஆவதற்குண்டான சூழ்நிலை நடக்கும். அதில் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. யாரோடு நமக்கு ஆதாயம் இருக்கிறதோ, யாரால் நமக்கு பயன்பெறுகிறோமோ அவர்களாலே பிரச்சனையும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரச்சனை வராத வண்ணம் உங்களுடைய நட்புகளையும் உங்களுடைய உறவுகளையும் பாதுகாத்து வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நல்ல பர்சனாக இருப்பான், நல்ல பர்சனாலிட்டி இருப்பான், நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல தன்மைகள் இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையால் சின்ன மன வருத்தங்கள் உண்டாயிடுச்சு அப்படின்னா அந்த உறவுகள் வந்து பாதிக்க அடைஞ்சு, ஒரு டைம் அந்த உறவுகள் பாதிக்க அடைஞ்சுன்னா.